உறவுகளுக்கு அன்பான வணக்கம். கலைஞர்களை வளர்ப்பது கரகோஷங்களும் விருதுகளும் மட்டுமே என்று சொல்லலாம். அந்த விதத்தில் கலைஞர்களுக்கு உரிய நேரத்தில் உரிய காலத்தில் அவர்களுடைய திறமைக்கான அங்கீகாரமும் விருதுகளும் கைவசம் கிடைத்துவிட்டால் இன்னும் இன்னும் உத்வேகத்தோடு ஓட வேண்டும் என்ற எண்ணமும் மனதைரியமும் திடகாத்திரமும் தன்னம்பிக்கையும் அவர்களை சூழ்ந்து கொள்ளும். எனவேதான் அந்தந்த காலத்தில் கிடைக்கக்கூடிய விருதுகள் மிகப்பெரிய பேறாக மாறும். கிழக்கு மாகாண பண்பாட்டலுவல்கள் திணைக்களம் வருடா வருடம் பல கலை இலக்கிய விழாக்களை நடத்தி அதனூடாக கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய கலைஞர்களை உலகறியச் செய்யக்கூடிய விதமாக அவர்களுக்கான விருதுகளை வழங்கி கௌரவப்படுத்துவது வழக்கம். எனவே கடந்த முறை தொடர்ச்சியாக 3-4 வருடங்களுடைய விருதுகள் ஒன்றாக சங்கமமாகி இருந்தது. ஆனால் கிழக்கு மாகாண இலக்கிய விருது விழா 2025 இன்றைய தினம் கிழக்கு மாகாணத்தினுடைய தலைநகரான திருகோணமலை மண்ணிலே மிகச்சிறப்பாக இடம்பெற்றிருந்தது. கல்வி அமைச்சருடைய கிழக்கு மாகாண செயலாளர் திரு கே குணநாதன் அவர்களுடைய தலைமையில் பண்பாட்டலுவல்கள் திணைக்களத்தினுடைய மாகாண பணிப்பாளர் திருமதி மேனகா புவிக்குமார் அவர்களுடைய வழிப்படுத்தலோடு மிகச்சிறந்த முறையில் இடம்பெற்றிருந்த இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்திருந்தார் கிழக்கு மாகாண ஆளுநர் மதிப்புக்குரிய பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர அவர்கள். அவரோடு இணைந்து இன்னும் பல அதிதிகள் இந்த நிகழ்வில் சிறப்பு அதிதிகளாக கலந்து சிறப்பித்திருந்த வேளையில் மிகச்சிறந்த முறையில் அவர்கள் மாலை அணிவித்து சகல மதத்தவர்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய நடனங்களோடு அழைத்து வரப்பட்டிருந்தார்கள். அதன் பின்னர் மங்கள விளக்கேற்றலோடு நிகழ்வுகள் ஆரம்பமாகி இருந்தது. அதன் பின்னர் ஒவ்வொரு நிகழ்வுகளும் அந்த அரங்கத்தில் இருந்த அத்தனை கலைஞர்களையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது என்று சொல்லலாம். எனவே இந்த வருடத்திற்கான இலக்கிய விருது விழா மிகச்சிறப்பான முறையில் இதே ஆண்டிலே நடந்திருப்பது நிறைய கலைஞர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது என்று சொல்லலாம். இந்த முறை விருது பெற்ற அத்தனை கலைஞர்களும் முன்னாள் பணிப்பாளராக இருந்த திரு சரவணமுத்து நவநீதன் அவர்களுடைய காலப்பகுதியில் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். அதற்கு பின்னர் புதிய பணிப்பாளராக இணைந்து கொண்ட திரு சூரியகுமார் பார்த்திபன் அவர்களும் பல கலை நிகழ்வுகளை நடாத்தி கொண்டிருந்த காலப்பகுதியில் புதிதாக கிழக்கு மாகாண பண்பாட்டலுவல்கள் திணைக்களத்திலே மாகாண பணிப்பாளராக சிறு வயதிலேயே தன்னுடைய தன்னிகரற்ற சேவையை ஆற்றி வரக்கூடிய திருமதி மேனகா புவிக்குமார் அவர்களுடைய வெளிப்படுத்தலோடு இந்த நிகழ்வு சாத்தியமாகி இருக்கிறது. இதிலே கலை அம்சங்களாக வெளிப்பட்ட வரவேற்பு நடனம் முதல் நாடகம், ஒவ்வொரு மதத்தையும் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஆற்றுகை கலைகள் ஒவ்வொன்றுமே அத்தனை பேரையும் ஈர்த்திருந்தது என்று சொல்லலாம். கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை என்று சொல்லி 3 மாவட்டங்களையும் உள்ளடக்கியதாக பல கலைஞர்கள் கலை வெளிப்பாடுகளூடாக இந்த பகுதிக்கும் ஈழ தேசத்துக்கும் தங்களுடைய கலை அம்சங்களை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் எனக்கும் இளம் கலைஞருக்கான விருது கிடைத்திருந்தது.
அடுத்ததாக ஊடகத்துறைக்கான இளங்கலைஞர் விருது ஜனாப் AR Mohammed
ஊடகத்துறையில் சிறப்பான சேவையாற்றியமை பாராட்டி தொடர்ந்தும் சமூகம் சார் பணிகளில் ஈடுபடுவதை ஊக்குவிக்கும் முகமாக கிழக்கு மாகாண கல்வி, தகவல் தொழில்நுட்ப கல்வி, முன்பள்ளி கல்வி, விளையாட்டு, பண்பாட்டலுவல்கள், இளைஞர் விவகாரம், புனர்வாழ்வு மற்றும் மீள்குடியேற்ற அமைச்சின் பண்பாட்டலுவல்கள் திணைக்களத்தினால் இளம் கலைஞர் விருது வழங்கி வைக்கப்பட்டிருந்தது.
ஜனாப் ஆர் முகமது அவர்கள் அன்போடு அழைக்கின்றோம். ஊடகத்துறைக்காக அம்பாறை மாவட்டத்தைச் சேர்ந்த இளங்கலைஞர் பெறுகின்றார்கள். 2025ஆம்
இந்த 2025ஆம் ஆண்டுக்கான இளம் கலைஞர் விருதினை என்னோடு சேர்ந்து 20 பேர் பெற்றிருந்தார்கள். இதிலே மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த கத்லீன் சயானா ரவிக்குமார் பல்துறைக்கான விருதினையும், திருகோணமலை மாவட்டத்தில் பல்துறைக்கான விருதினை ஜனாப் சஹாப்தீன் ஆசாத் காமில் அவர்களும், அம்பாறை மாவட்டத்தில் இலக்கியத்துறைக்கான இளம் கலைஞர் விருதினை ஜனாப் MI அச்சி முகமது அவர்களும், அம்பாறை மாவட்டம் சார்பில் இலக்கியத்துறைக்கான இளம் கலைஞர் விருதினை ஜனாஃபா KL Fathima Nafla அவர்களும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் இலக்கியத்துறைக்கான இளம் கலைஞர் விருதினை ஜனாப் AL Mohammed Irshad அவர்களும், திருகோணமலை மாவட்டத்தில் இலக்கியத்துறைக்கான இளங்கலைஞர் விருதினை திருமதி சிறிச்செல்வம் ஜெயஸ்ரீ அவர்களும், திருகோணமலை மாவட்டத்தில் இலக்கியத்துறைக்கான விருதினை திருமதி சுஜந்தினி தேவி ஜுவராஜா அவர்களும், அம்பாறை மாவட்டத்திலிருந்து ஆற்றுகை கலைக்காக திரு சுகிர்தராஜா சபேஷன் அவர்களுக்கு கிடைத்திருந்தது. ஈழத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி தற்போது ஜீ தமிழிலே இடம்பெற்று வரக்கூடிய சரிகமபா பாடல் போட்டி நிகழ்ச்சியில் மிகச்சிறப்பான திறமைகளை வெளிக்காட்டி இறுதி 5 போட்டியாளர்களுக்குள் நுழைந்திருப்பதன் காரணமாக இங்கு வருகை தர முடியாத சூழலில் அவருடைய தாயும் தந்தையும் இணைந்து அந்த விருதினை பெற்றிருந்தார்கள். அதே போல ஆற்றுகை கலைக்காக அம்பாறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி மற்றொருவர் திரு குமாரவடிவேல் குமாரதாசன் அவர்களும், அதே நேரத்தில் ஊடகத்துறைக்காக குலசிங்கம் Kilasan ஆகிய எனக்கும், அதே போல அம்பாறை மாவட்டத்திலிருந்து மற்றொரு ஊடகத்துறைக்கான விருதினை ஜனாப் AR Mohammed Naufil அவர்களும் பெற்றிருந்தார். இவர் பிறை FM வானொலியினுடைய சிறந்த அறிவிப்பாளராக இப்போதும் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பாளரும் கூட. அதே போல மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து நுண்கலை துறைக்காக திரு வடிவேல் திலீபன் அவர்களும், மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து குறும்படத்துறைக்காக திரு டி கிரேஷன் பிரசாந்த் அவர்களும் பெற்றிருந்தார். இவரும் கிட்டத்தட்ட 16 அரச விருதுகளை பெற்ற ஒரு கலைஞராக பல குறுந்திரைப்படங்களை தொடர்ந்தும் இயக்கிக் கொண்டு வரக்கூடிய ஒரு இயக்குநராக, ஒரு சிறந்த கலைஞராக செயற்பட்டுக் கொண்டிருப்பவர். அதே போல மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து மற்றொரு குறும்படத்துக்கான விருதினை திரு குழந்தைவேல் கோடீஸ்வரன் அவர்கள் பெற்றிருந்தார். இவரும் மிகச்சிறந்த இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் பல குறுந்திரைப்படங்களை தந்து கொண்டிருப்பவர். கலை இலக்கியத்துறைக்காக அம்பாறையிலிருந்து சிங்கள சகோதரர்கள் சார்பில் செல்வி PA Nadika Priyadarshini அவர்களும், கலை இலக்கியத்துக்காக அம்பாறையிலிருந்து திரு PH Nissanka அவர்களும், மற்றொரு அம்பாறை கலை இலக்கிய விருதினை செல்வி DA Thilanjala Nayanthara அவர்களும், அதே போல அம்பாறையிலிருந்து கலை இலக்கியத்துக்காக திரு எம் சுரஞ்சித் லக்ஷ்ரி சினவிரத்ன அவர்களும், திருகோணமலை மாவட்டத்திலிருந்து கலை இலக்கியத்துக்கான விருதினை திரு JRS Nayanajith Ranaveer அவர்களும், மற்றொரு அம்பாறை மாவட்ட கலைஞர் கலை இலக்கியத்துக்காக செல்வி DM Lakmali Sudheshani அவர்களும் பெற்றிருந்தார்கள். இளம் கலைஞர் விருதினை பெற்றவர்களுக்கான பொன்னாடைகள் போர்த்தி அவர்களுக்கான மாலை அணிவித்து அதிதிகளினுடைய கரங்களால் அவர்களுக்கான சான்றிதழ்களும் விருதும் வழங்கி வைக்கப்பட்டதோடு 15,000 ரூபாய் மதிப்புள்ள காசோலையும் கிழக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தினால் ஒவ்வொரு கலைஞர்களுக்கும் வழங்கி வைக்கப்பட்டிருந்தது. சிறந்த நூல்களுக்கான கிழக்கு மாகாண சாகித்ய பரிசினை 11 பேர் பெற்றிருந்தார்கள். அந்த அடிப்படையில் புலைமைத்துவம் சார் ஆய்வு நூலுக்கான பரிசினை மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த செல்வி டிலனி வல்தசார் அவர்களினுடைய இலங்கையின் சமகால பொருளாதார நெருக்கடி என்கின்ற நூல் பெற்றிருந்தது. அதே போல அறிவியலும் தொழில்நுட்பமும் சார்ந்த நூல்களுக்கான விருதினை அம்பாறை மாவட்டத்தைச் சேர்ந்த ஜனாப் எஹிபா ராசித் அவர்கள் மகப்பேற்றில் கர்ப்பம் தரிப்பதற்கான போராட்டம் என்கின்ற நூல் பெற்றிருந்தது. அதே போல சிறுகதைக்கான சாகித்ய பரிசினை மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த திரு தவசிப்பிள்ளை விவேகானந்தம் அவர்களுடைய உமிச்சட்டி நூல் பெற்றிருந்தது. அதே போல கவிதைக்கான சாகித்ய பரிசினை அம்பாறை மாவட்டத்தைச் சேர்ந்த திரு ரட்னம் சுபாகர் அவர்களுடைய ரகசியங்களாலான ஒற்றை வரி கூடு என்கின்ற நூல் பெற்றிருந்தது. இவர் நாவிதன்வெளி பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி அன்னமலை பகுதியில் வசிக்கக்கூடியவர். இதுவரை காலமும் உதவி பிரதேச செயலாளராக ஆலையடி வேம்பு பிரதேச செயலகத்தில் கடமையாற்றி இப்போது திருக்கோவில் பிரதேச செயலகத்தினுடைய உதவி பிரதேச செயலாளராக இடமாற்றம் பெற்று சென்றிருக்கக்கூடிய ஒரு கலைஞர். அதே போல வரலாற்று ரீதியான நூலுக்காக மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த கலாநிதி வண்ணமணி குணபாலசிங்கம் அவர்கள் கிழக்கிலங்கையில் முருக வழிபாடு வரலாறும் வளமைகளும் என்கின்ற நூலுக்காக பெற்றிருந்தார். அதே போல சிறுவர் இலக்கிய நூலுக்காக திருமதி பிரிந்தா புஷ்பாகரன் மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து மழலை சத்தம் நூலுக்காக பெற்றிருந்தார். இவரும் ஒரு ஆசிரியையாக களுவாஞ்சிக்குடி பகுதியைச் சேர்ந்தவர். பல கவிதைகளையும் இலக்கிய படைப்புகளையும் வெளியிட்டு வரக்கூடிய ஒரு கலைஞர். நானாவித நூல்கள் வரிசையில் திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த திருமதி சித்திபாயிசா முகமது அலி அவர்கள் வகுப்பறைக்கு வெளியே பிரிவு 12 என்கின்ற நூலுக்காக பெற்றிருக்கிறார். அதே போல இலக்கிய சஞ்சிகை அடிப்படையில் அம்பாறை மாவட்டத்தைச் சேர்ந்த ஜனாப் அப்துல் அசீஸ் முகமது பாயிஸ் அவர்கள் கீறல் என்கின்ற நூலுக்காக சாகித்ய பரிசினை பெற்றிருந்தார். அதே போல ஆன்மீக ரீதியில் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த திரு குமாரசாமி தவசீலன் அவர்களுடைய கர்ம கோட்பாடு சைவ சித்தாந்த பௌத்த நோக்கு என்கின்ற நூலுக்காக கிடைத்திருந்தது. ஆயுர்வேத நூல்கள் வரிசையில் திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த வைத்தியர் நிரஞ்சன் அவர்களுடைய மருத்துவத்தினூடான ஆரோக்கியம் என்கின்ற நூலுக்கு சாகித்ய பரிசு கிடைத்திருந்தது. இவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து கௌரவமாக சான்றிதழ்களும் விருதும் கரங்களில் வழங்கி வைக்கப்பட்டிருந்தது. அதே நேரத்தில் 15,000 ரூபாய் பெறுமதியான காசோலையும் அவர்களுடைய ஒவ்வொரு கலைஞர்களுக்கும் வழங்கி வைக்கப்பட்டிருந்தது. அதே போல கிழக்கு மாகாண இலக்கிய விழாவிலே வித்தகர் விருது பெறக்கூடிய கலைஞர்களாக இந்த முறை 17 பேர் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். அதிலே முதலாவது கலைஞராக அம்பாறை மாவட்டத்தைச் சேர்ந்த திரு சஞ்சீவி சிவகுமார் அவர்கள் இலக்கியத்துறைக்காக வித்தகர் விருதினை பெற்றிருந்தார். இவர் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்குட்பட்ட நற்பிட்டிமுனை மண்ணைச் சேர்ந்தவர். தற்போது தென்கிழக்கு பல்கலைக்கழகத்திலே பணியாற்றி வரக்கூடியவர். அதே போல மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த திரு வில்ஃப்ரெட் மைக்கேல் கொலின் அவர்களும் இலக்கியத்துறைக்கான வித்தகர் விருதினை பெற்றுக்கொண்டார். மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த திரு ஓ.கே. குணநாதன் அவர்களும் இலக்கியத்துறைக்கான விருதினை பெற்றிருந்தார். அம்பாறை மாவட்டத்திலிருந்து ஜனாப் MIM Mohammed Ashraf அவர்களும் இலக்கியத்துறைக்கான விருதினை பெற்றிருந்தார். திருகோணமலை மாவட்டத்தை சார்ந்து ஜனாஃபா சித்தி சஃபீனா ஃபைத்துல்லா அவர்களும் இலக்கியத்துறைக்கான விருதினை பெற்றிருந்தார். திருகோணமலை மாவட்டத்திலிருந்து இலக்கியத்துறைக்காக திரு சி ஞானராசா அவர்களும், மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து பல்துறைக்காக ஜனாப் தம்பிலெப்பை ஜஃபர் கான் அவர்களும், மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து பல்துறைக்காக திரு க ரவீந்திரன் ரவிப்பிரியா என்று அறியப்படக்கூடிய ரவீந்திரன் அவர்களும் பெற்றிருந்தார். அதே போல மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து ஆற்றுகை கலைக்கான வித்தகர் விருதினை திருமதி சுசிகலா ராணி ஜெயராம் அவர்களும், அம்பாறை மாவட்டத்திலிருந்து ஆற்றுகை கலைக்கான வித்தகர் விருதினை திரு பொன்னம்பலம் குலசேகரம் அவர்களும் பெற்றிருந்தார். இவர் கல்முனை பகுதியில் வசிக்கக்கூடியவர். இவர் சாகரம் இசைக்குழுவினுடைய தலைவராக பல ஆண்டு காலமாக பாடல் துறையில் ஆற்றுகை செய்து வரக்கூடிய ஒரு கலைஞரும் கூட. அதே போல அம்பாறை மாவட்டத்திலிருந்து ஆற்றுகை கலைக்காக ஜனாப் முஹைதீன் பாபா சம்சுதீன் அவர்கள் வித்தகர் விருதினை பெற்றிருந்தார். அம்பாறை மாவட்டத்திலிருந்து ஊடகத்துறைக்கான விருதினை ஜனாப் உமர் லெஃபை யாக்கூப் அவர்கள் பெற்றிருந்தார். இவர் நேத்ரா தொலைக்காட்சியினுடைய மூத்த ஊடகவியலாளரும் அதே போல பிரதி பணிப்பாளராகவும் இருந்தவர் என்பது குறிப்பிட்டு சொல்லக்கூடியது. அதே போல அம்பாறை மாவட்டத்திலிருந்து நாட்டாரியல் துறையில் ஜனாப் AM Zafarullah Khan அவர்கள், அதே போல மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து நாட்டாரியல் துறைக்காக திரு ஆறுமுகம் ராசரத்னம் அவர்களும், அம்பாறை மாவட்டத்திலிருந்து கலை இலக்கியத்துக்கான வித்தகர் விருதினை திரு DSP Susantha Amarabandhu அவர்களும், திருகோணமலை மாவட்டத்திலிருந்து கலை இலக்கியத்துறைக்கான விருதினை திரு மொரஃபிடிய கே குமாரசேன் அவர்களும், அம்பாறை மாவட்டத்திலிருந்து கலை இலக்கியத்துறைக்கான வித்தகர் விருதினை திருமதி HM Dayavathi அவர்களும் பெற்றிருந்தார்கள். இந்த முறை 48 கலைஞர்கள் மொத்தமாக விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டிருந்தார்கள். வித்தகர் விருது பெற்ற கலைஞர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து கௌரவமான சான்றிதழ்களோடு சேர்த்து வித்தகர் விருதும் கைகளில் வழங்கி வைக்கப்பட்டிருந்தது அதிதிகளுடைய கரங்களால். அதே நேரத்தில் அவர்களுக்கு 30,000 பெறுமதியான காசோலையும் ஒவ்வொரு கலைஞர்களுக்கும் வழங்கி வைக்கப்பட்டிருந்தது. எனவே இதுபோலவே பல இலக்கிய விழாக்களையும் பல விருதுகளையும் எங்களுடைய கிழக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களம் மிகச்சிறப்பான முறையில் தொடர்ச்சியாக நடத்தி வருவது வழக்கம். எனவே இந்த முறை மிகச்சிறப்பாக நடைபெற்ற இந்த விருது விழாவில் விருது பெற்ற அத்தனை கலைஞர்களுக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இதுவரையில் விருது பெறவில்லை என்று கவலை இருக்கக்கூடிய கலைஞர்களும் கூட அடுத்த முறை உங்களுடைய விண்ணப்பத்தை தவறவிடாதீர்கள். உரிய தகுதி இருந்தால் கண்டிப்பாக அந்தந்த துறையில் விண்ணப்பங்கள் இருக்கின்ற போது கண்டிப்பாக உங்களுடைய பெயரும் விருதுக்கான பரிந்துரையில் இடம்பெறும் என்பதை அன்போடு சொல்லிக் கொள்வதோடு, இதற்காக பாடுபட்டு உழைத்த ஒவ்வொரு பிரதேசத்திலும் இருந்த பிரதேச கலாசார உத்தியோகத்தர்கள், அதே போல் அவர்களை ஒருங்கிணைத்து செய்யப்பட்ட மாவட்ட கலாசார உத்தியோகத்தர்கள், ஏனைய பண்பாட்டாளர்கள் திணைக்களத்தினுடைய அத்தனை உத்தியோகத்தர்களுக்கும் இந்த தருணத்தில் கலைஞர்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் அன்பான நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கிறோம். இந்த முறை கண்டிப்பாக இளங்கலைஞர் விருதுக்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்ற வேண்டுதலை அன்பாக கேட்டுக்கொண்டு எங்களுடைய நாவிதன்வெளி பிரதேச செயலகத்தில் கலாசார உத்தியோகத்தராக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய திருமதி நகுலநாயகி அவர்களுக்கு அன்பான நன்றியை இந்த தருணத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், கடந்த 2 வருடங்களாக விருதுக்காக விண்ணப்பித்தும் கிடைக்கவில்லை என்ற அடிப்படையில் இந்த முறை விண்ணப்பிக்க வேண்டாம் என்கின்ற மனநிலையில் இருந்த என்னை அவரே உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி விண்ணப்பிக்க வைத்தார். எனவே இந்த விருது கிடைத்ததற்கு அவருக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்கிறது என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். அதே போல மிக முக்கியமாக அதனை அனுமதி அளித்து என்னை இந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்த எங்களுடைய பிரதேச செயலாளர் திருமதி ராகுல நாயகி சஜேந்திரன் அமணி அவர்களுக்கும் அன்பான நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். முன்னாள் பிரதேச செயலாளராக நாவிதன்வெளியில் இருந்து தற்போது போர்திவு பெற்ற பிரதேச செயலகத்திலே பிரதேச செயலாளராக கடமையாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய திரு எஸ் ரங்கநாதன் சார் அவர்களும் அடிக்கடி இந்த கலைத்துறையை விட்டுவிட வேண்டாம், ஊடகத்துறையை விட்டுவிட வேண்டாம் என்று சொல்லி ஊக்கப்படுத்தியவர். 2019 தேசிய விருது கிடைப்பதற்கு அடித்தளமிட்டவர் என்ற அடிப்படையில் அவருக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல ஊடகத்துறையில் என்னை வழிகாட்டக்கூடிய அத்தனை குருமாருக்கும், என்னை இந்த துறையில் வழிநடத்தி செல்லக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் இந்த தருணத்தில் அன்பான நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதே நேரத்தில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் எல்லா கலைஞர்களையும் ஒரு சேர அழைத்து சென்ற பங்கு எங்களுடைய மாவட்ட கலாசார உத்தியோகத்தர் ஜனாப் தௌஃபிக் அவர்களுக்கு இருக்கிறது. எனவே தௌஃபிக் சார் அவர்கள் எப்போதும் நட்போடு பழகக்கூடியவராக இருந்து எல்லோரையும் அரவணைத்து செயற்படக்கூடியவராக இந்த நிகழ்வுக்கும் எங்களை சிறப்பான முறையில் கொண்டு போய் சேர்த்திருந்தார். எனவே அவருக்கும் இந்த தருணத்தில் அன்பான நன்றியை சொல்லிக் கொள்ளலாம்.